அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, எங்கிட்ட காசுலாம் இல்லை சார், அதனால் கோச்சிங் சென்டர்லாம் என்னால் போய் படிக்க முடியாது அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும், வேலைக்கு போய்கிட்டு இருக்க அந்த வேலையை விட்டுட்டு போய் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், வீட்டில் யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த வருஷம் நான் கண்டிப்பாக பாஸ் ஆகணும் அப்படிங்கிற உங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ பதிவு. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் ஜிகேவுக்கு ஆல்ரெடி மெட்டீரியல் கொடுத்துட்டோம். ஃப்ரீ மெட்டீரியல் 6th 12th வரைக்கும் ஒன்லைனர் மெட்டீரியலாகவே கொடுத்துருக்கோம். ஹிஸ்ட்ரி, எக்கனாமி, பாலிட்டி, ஐஎன்எம், அடுத்தது சயின்ஸ், எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதை எல்லாருமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? தமிழுக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. தமிழுக்கு என்ன சிரமம் அப்படின்னா, நியூ சிலபஸ் அப்படிங்கிறதால நம்மளால் உடனே ரெடி பண்ணி கொடுக்க முடியலை. ஒரு ஒரு டாப்பிக்காக கொடுத்துடலாம். ஸோ எல்லாமே யூஸ் ஆகும்ல, ஒரே புக்காக கொடுக்கறதுக்கு ஒவ்வொன்றா கொடுத்தா கூட யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னையிலேருந்து தமிழ் மெட்டீரியலும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தொடர்ந்து உங்களுக்கு தமிழ் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்ககிட்டேருந்து நான் ஒரு ரூபா கூட எதிர்பார்க்கல. ஜஸ்ட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற பிடிஎஃப்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவோட கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. எல்லாருமே பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ போய் சேரும், நிறைய மாணவர்களுக்கு பயனாக இருக்கும். உங்களால் இன்னொருத்தர் பயன்பெறுவார். ஓகேவா? நீங்களும் பயனடைங்க, இன்னொருத்தரையும் பயன்பெற வையுங்க. இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு 6th 12th வரைக்கும் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பிடிஎஃப் தான் கொடுக்க போகிறோம். வீடியோவை ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 6ஆம் வகுப்பு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டையும் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். 6ஆம் வகுப்பில் ஆரம்பித்து 12ஆம் வகுப்பு கொடுத்துருப்போம். Plus new book old book எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். அதனால் நீங்கள் பொறுமையாக உட்காந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு பொறுமையாக படிங்க. ஓகேவா? ஸோ இதை தவிர வேறு எதுவுமே கேட்க போகிறதில்ல. ஃபுல்லாக டேபிள் போட்டே கொடுத்துட்டேன். அதனால் இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கரெக்டாக நோட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ முன்னெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண சொல்லுவோம். அது இப்போ வந்து பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா வாட்ஸ்அப் ஹேங் ஆகுது, ரிப்ளை பண்ண கஷ்டமாகவும் இருக்குது. அதனால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனலோட லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் டெலகிராம் உள்ளே போகும். அங்கே போனீங்கன்னா இந்த பிடிஎஃப் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம ஜிகேவுக்கு கொடுத்த மெட்டீரியலும் இருக்கும். டவுன்லோட் பண்ணி பயன்பெறுங்க. ஒரே டயத்தில் நிறைய பேர் கிளிக் பண்ணுறதால சில பேருக்கு ரீலோடுன்னு வரும், உள்ளே போக முடியாது. ஓகேங்களா? அவங்க பொறுமையாக கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பொறுமையாக ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளே போகும். அப்படியும் உள்ளே போகலை, டெலகிராம் உள்ளே போக முடியலை அப்படின்னா டேரெக்டாக டெலகிராமில் போய்ட்டு தர்மா அகாடமி அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனல் வரும். அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் டேரெக்டாக அங்கேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். சில பேர் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறீங்க, முடியல அப்படின்னோடனே இது ஃபேக்கு அப்படின்னு சொல்லிடுறீங்க. நம்ம ஃபேக்காக கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஓகேங்களா? எல்லாருக்கும் யூஸாக இருக்கட்டும் அப்படின்னா ஃப்ரீ மெட்டீரியல் கொடுக்குறோம். ஓகேங்களா? நீங்கள் நம்ம மெட்டீரியல்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சில அகாடமியில் அதை வந்து 1000 1500க்கு சேல் பண்ணுறாங்க. அதை நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ 7ஆம் வகுப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதே மாதிரி தான் 12ஆம் வகுப்பும் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க மக்களே. வீடியோ எப்படி இருந்துச்சு, எவ்வளோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.